Hello, welcome friends. இங்கே பாருங்கள், நான் வந்து பஞ்சகவ்யம் தயாரிக்கலாம்னு இருக்கிறேன். அதுக்கு ஒரு நாலஞ்சு பொருள் இருந்தால் போதும். ஈஸியாக நம்மளே வீட்டில் தயாரிச்சுக்கலாம். அந்த பொருள் கிடைச்சாலே போதும். அதுக்கு சாணி ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு லிட்டர் கோமயம் எடுத்து வச்சுருக்கிறேன், தயிர் ஒரு அரை லிட்டர், பால் ஒரு அரை லிட்டர், நெய் ஒரு கால் லிட்டர், கொஞ்சம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம எப்படி பஞ்சகவ்யம் தயாரிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சாணியை இதில் போட்டுக்கலாம். இப்போ நெய்யை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நெய்யை ஊற்றி இந்த சாணியில் வந்து நல்லா பிணைஞ்சிடணும். அப்போ தான் அது வந்து நல்லா புழுங்கி நல்லா ஒரு பதம் கிடைக்கும். அதுக்கு வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸு இதெல்லாம் வந்து நல்லா ஃபார்ம் ஆகும். இப்போ வந்து பாருங்கள், இதில் வந்து நல்லா பஞ்சாமிர்தமாட்டம் நல்லா பிணைஞ்சிட்டேன். அப்போ தான் நல்லா பாக்டீரியா ஃபார்ம் ஆகும். இதை ரெண்டு மூணு நாள் புழுங்க விட்டு கூட நம்ம பண்ணலாம். ஆனால் நம்ம சேர இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன். அடுத்து தயிர் ஊற்றிக்கலாம், பால் ஊற்றிக்கலாம். பால் எல்லாமே நாட்டு மாட்டு பால் தான். நான் தயிர் கூட நாட்டு மாட்டு பால் தான். இது கிடைச்சா பண்ணுங்கள், இல்லைன்னா அந்த பாலே போதும். கோமயம் ஒரு லிட்டர் ஊற்றிக்கலாம். இப்போ கோமயம் ஒரு லிட்டர் இதில் ஊற்றியாச்சு. அடுத்தது வெல்லத்தை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா நம்ம கரைக்கணும். நல்லா கொஞ்சம் நல்லா கரைச்சா தான் இது வந்து சரியாக வரும். இதில் வந்து பஞ்சாமிர்தம் மாதிரி இது பிணையணும் போட்டு. இது வந்து பஞ்சகவ்யம் வந்து சிறந்த பயிர் ஊக்கியாகவும் சிறந்த பூச்சி விரட்டியாகவும் செயல்படுதுங்க. அதனால தான் இந்த பஞ்சகவ்யத்துக்கு இவ்வளோ ஒரு அஞ்சு பொருள் சேர்றதுனால தான் இதுக்கு பஞ்சகவ்யம் பேர். இது ஆறு மாதத்துக்கு வச்சுக்கலாம், கெடாமல் இருக்கும். அதனால நான் போன வருஷம் இது மாதிரி தயாரித்தேன். இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் தயாரித்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ரெடி பண்ணி இந்த தடவை வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன வாயுவில் வாயுவில் இருக்கிற போட்டு இதில் இதில் போட்டுட்டு ஒரு துணி வச்சு இதை நம்ம கட்டிடலாம். இப்போ வந்து இதை வந்து டெய்லி இந்த மாதிரி ஒரு பத்து இருபது தடவை இப்படியே கிளாக் வாய்ஸ் பண்ணணும். மறுபடியும் ரிவைஸ், மறுபடியும் கிளாக் வாய்ஸ், அதே மாதிரி பத்து இருபது இருபத்தஞ்சு தடவைக்கு மேலே பண்ணணும். டெய்லி ஒரு தடவையாவது இல்லை ரெண்டு தடவை கூட நம்ம பண்ணலாம். டெய்லி இந்த மாதிரி பண்ணி இருபத்தி ஒரு நாள் இந்த மாதிரி வச்சுருந்தா போதுங்க. அப்புறம் எடுத்து நம்ம வடிகட்டி ஒரு கேனில் ஊற்றி வச்சுக்கலாம். அதுவுமே ஒரு பாதி கேனுக்கு மேலே இருக்கணும். அது புழுங்கும், பொங்கி வர்றதுனால நம்ம வந்து மூடியை திறந்து திறந்து டெய்லி மூடி வச்சிடணும். இது கிட்ட மட்டும் ஆறு மாதத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு மு முப்பது எம்எல் கலந்து நம்ம செடிக்கு தெ தெளிச்சுக்கலாம். செடிக்கு ஊற்றியும் விடலாம். நல்ல ஒரு சிறந்த உரம். செடிகள் பச்சை பசேன்னு ரொம்ப நல்லா வரும். தழைச்சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, எல்லா சத்துக்களும் நிறைந்த ஒரு உரம். நல்ல பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். இந்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கவர் பண்ணி ஒரு துணியில் கவர் பண்ணி இப்படி கட்டி நம்ம வச்சிடணும். அப்போ தான் அது காத்தோட்டமாகவும் இருக்கும், பூச்சிகள் வந்து உள்ளே போகாமல் இருக்கும். பூச்சி போய் முட்டை விட்டுரும். காத்தோட்டம் வேணும். அதனால நல்லா காட்டன் துணியில் இப்படி கட்டி வச்சுட்டு எடுத்து டெய்லி நம்ம இதை சுற்றி விடணும். கா கிளாக் வாய்ஸில் ஒரு பத்து இருபது தடவை, ஆன்டி கிளாக் வாய்ஸில் ஒரு பத்து இருபது தடவை இந்த மாதிரி சுற்றி விடணும்.